எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சப் Mrs. Subscriber பேசுகிறேன். எனக்கு யூடியூப் மூலம் நூறு வியூஸ் வந்துள்ளது. எல்லோருக்கும் நன்றி. சரி, இப்போது ஐயா பிரபுசங்கர் எழுதிய இளையோரே இனியவை கேளீர் என்ற புத்தகத்திலிருந்து முள்ளை அகற்றி முதன்மை பெற்றவன் என்ற சிறிய கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு ஆசிரியர் இருந்தார். தனக்கு ஒரு மாணவன் சிஷியனாக இருக்க வேண்டும் என விரும்பினார். அந்த காலத்தில் ஊருக்கு ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. அப்போல்லாம் பள்ளிக்கூடம் கிடையாது, கரும்பலகை கிடையாது, குருகுலம்தான் இருந்தது. ஆசிரியர்கள் கூட இருந்து அவர்கள் சொல்கிற வேலையை மாணவர்கள் செய்ய வேண்டும். ஆசிரியர் சில சில கதைகள் சொல்வர், மாணவர்கள் அதை கேட்டு அதன்படி நடந்து கொள்வர். அவ்வப்போது சில சில கலைகள் கற்றுத் தருவார்கள். அதாவது வில்வித்தை, ஓவியம், சிலம்பம், குதிரையேற்றம் ஆகிய போன்ற கலைகளை சொல்லித் தருவார்கள். சரி, கதையை பார்ப்போம். அவரிடம் கல்வி கற்ற மூன்று இளைஞர்களை அழைத்து, நான் இன்றிரவு ஒரு கிராமத்துக்கு செல்கிறேன், நாளைக்கு நீங்கள் சீக்கிரமாக வர வேண்டும் என்று ஆர்டர் போட்டார். விரைவாகவும் முதலில் யார் வருகிறார்கள் என்று டெஸ்ட் செய்யவே ஆசிரியர் தங்களுக்குள் போட்டி வைத்திருக்கிறார் என்று அந்த மூன்று மாணவர்களும் நினைத்து கொண்டார்கள். இந்த பசங்க யார் முதலில் போவது என சீட்டு குலுக்கி போட்டார்கள். முதலில் செலக்ட் ஆன மாணவன் கிராமத்திற்கு புறப்பட்டு போனான். பாதையில் அங்கங்கே நிறைய முட்செடி இருந்தது. முட்செடி இல்லாத இடத்துல காலை மாற்றி மாற்றி வைத்து சென்றான். இரண்டாவது செலக்ட் ஆன மாணவன் முள்ளை ஒரே ஜம்பில் தாண்டி சென்றான். மூன்றாவது மாணவன் அதே பாதையில் சென்று பாதையில் முள் செடி இருப்பதைக் கண்டு முள் செடியை கைகளால் எடுத்து யாரும் நடக்காத இடத்தில் ஓரமாக போட்டுவிட்டு வந்தான். மூவர் மூவரும் ஆசிரியரை சந்தித்தனர். முதல் இரு மாணவர்கள் தான் தான் முதலில் வந்தோம் என சண்டையிட்டு கொண்டனர். மூன்றாவது மாணவன் ஒன்றும் பேசாமல் அமைதியாக ஆசிரியர் பார்த்து வணக்கம் சொன்னான். வாங்கப்பா பிள்ளைகளா, நீங்கள் எப்படி இந்த கிராமத்துக்கு வந்தீங்க என கேட்டார். முதலில் வந்த இரு மாணவர்கள் வழியில் கிடந்த முட்செடி முட்செடிகளை பற்றி கூறி அவற்றை எப்படி கடந்து வந்தோம் என கூறினர். மூன்றாவதாக வந்த மாணவனும் நானும் முள்செடியை ஓரமாக போட்டுவிட்டு வந்தேன் என கூறினார்.
ஆசிரியர் மூவரையும் பார்த்தார். ஏப்பா, என்னை முதலில் யார் வந்தடைய வேண்டும் என்று உங்களுக்குள் போட்டி வைத்தேனா என்ன? இங்கு வர வேண்டும் என்று தானே சொன்னேன். லேட்டாக இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவங்க காலில் முள் செடி குத்தக்கூடாது என பாதுகாப்பு கருதி ஓரமாக போட்டவன் தான் நல்ல பொதுநல குணமுடையவன். அவனை நான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்டாக ஏற்றுக்கொள்கிறேன் என கூறினார். இதோடு கதை முடிந்தது. கதை பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதைக்களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.